புரட்டாசி மாதம் சனிக்கிழமை அப்படின்னாலே ரொம்பவே விசேஷம். சனிக்கிழமை அன்று நம்ம விரதம் இருந்து நம்ம பெருமாளை வழிபட்டோம்னா மிகுந்த பலன் கொடுப்பார் அந்த பெருமாள் அப்படின்றது தான் நம்பிக்கை. இதற்கு ஒரு சின்ன கதையும் பார்த்துடலாமா? திருப்பதியில் பீமன் அப்படின்ற ஒரு மண்பாண்ட தொழிலாளி வசித்து வந்திருக்காரு. இவர் வந்து ஒரு பெருமாள் பக்தர். ஆயுள் முழுக்க சனிக்கிழமை பெருமாளுக்காக விரதம் இருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து அவர் வேண்டியிருக்காரு. அவருடைய வேலையை வந்து ரொம்பவே வந்து தீர்க்கமாக வந்து செய்வார். கடுமையான ஒரு உழைப்பாளியும் கூட. அவருடைய ஏழ்மையின் காரணமாக அவர் வந்து முழுக்க முழுக்க வேலை செஞ்சுட்டு தான் இருப்பார். அப்போ தான் அவர் வந்து பிழைக்க முடியும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை. ஆனால் அடிக்கடி வந்து பெருமாள் கோவிலுக்கு வந்து போக முடியாத ஒரு சூழ்நிலையாக அமையுது. பெருமாளை வந்து பார்க்கணும்னு ஆசை, அவரால் போக முடியல. இருந்தாலும் அவர் எப்போல்லாம் வந்து அவர் வேலை செய்கிறாரோ இல்லை எப்போல்லாம் வந்து அவர் இருக்காரோ அவருடைய வாயிலிருந்து வர்றது பெருமாளே நீயே எல்லாம் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து சொல்லிடுவாராம். அதுக்கப்புறம் வந்துட்டு பெருமாளை போய் பார்க்கலையே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு வருத்தமும் இருந்திருக்கு. சரி, நம்ம வந்து பெருமாளையே இங்கே வரவழைச்சா என்ன அப்படின்னு சொல்லி அவர் வேலையெல்லாம் முடிச்சுட்டு மீதமுள்ள மண்ணில் வந்து அழகாக ஒரு பெருமாள் சிலையும் செஞ்சுருக்காரு. பூக்கள் வாங்குறதுக்கு காசு இல்லை, பூஜை செய்யறதுக்கு, மாலை விடுறதுக்கு. அதனால் வந்துட்டு அந்த மீதமுள்ள மண்ணுலேயே வந்து சின்ன சின்ன பூக்கள் மாதிரி வந்து செஞ்சு அதையே மாலை மாதிரி வந்து செஞ்சு அந்த பெருமாளுக்கு வந்து அணிவிக்கிறாரு. ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறாரு. நான் என் பெருமாளுக்கு நான் இதெல்லாம் செஞ்சிட்டேன் அப்படின்ற மாதிரி ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அதே ஊரில் வந்துட்டு ஒரு அரசன் இருந்திருக்காரு, தொண்டைமான் அப்படின்ற ஒரு அரசர். அவருமே ஒரு பெருமாள் பக்தர். புரட்டாசி சனிக்கிழமை அப்படின்னாலே வந்து ஒரு தங்க பூ மாலையை வந்து பெருமாளுக்கு அணிவிச்சுட்டு போவார். மறுநாள் வந்து பார்க்கக்குள்ள அந்த தங்க பூ மாலை வந்து மண்ணால் ஆன மாலையாக வந்து இருக்குது. ரொம்பவே குழம்பி போகிறாரு. பட்டர்கள் ஏதோ தப்பு செஞ்சுட்டாங்களா அப்படின்ற மாதிரி யோசனை செஞ்சுக்கிட்டே தான் அவர் வந்து போகிறாரு. ஒரு வாட்டி இரவில் கனவுல பெருமாள் வந்து எல்லாத்தையும் சொல்கிறாரு. இந்த பீமன் பற்றி வந்து சொல்கிறாரு. மண்பாண்ட தொழிலாளி இருக்கார் இல்லையா, அவரை பற்றி வந்து சொல்கிறாங்க. உடனே அரசன் அந்த பக்தரை போய் பார்த்து, பீமனை போய் பார்த்து அவருக்கு தேவையான அனைத்தையும் வந்து செய்கிறதா சொல்லி கொடுக்குறாரு. ஆனால் பீமன் அவர்கள் அதை வந்து மறுத்துட்டாரு. எனக்கு பெருமாளுடைய ஆசீர்வாதம் போதும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாரு. அதனால தான் இப்போவும் திருப்பதி வெங்கடாஜலபதி கோயிலில் பீமனை, அதாவது மண்பாண்ட தொழிலாளியை கௌரவிக்கும் வகையில் நெய்வேத்தியம் வந்து மண் சட்டியில தான் வந்து செய்கிறாங்க அப்படின்றது தாங்க தெரிய வந்திருக்கு. ரொம்பவே விசேஷமானது இந்த புரட்டாசி சனிக்கிழமை. மனதார வேண்டி அந்த பெருமாளை வந்து வேண்டி நம்ம வந்து விரதம் இருந்தோம், வழிபட்டோம் அப்படின்னா இந்த கதையில் சொன்ன மாதிரி தான் பெருமாளே நீயே தான் எல்லாம் அப்படின்ற மாதிரி ஒரு நம்பிக்கையான வார்த்தையை சொல்லிட்டு நம்பிக்கையோடு நம்ம வேலையை செய்வோம். அனைத்தும் வெற்றியாக அமையும்.